Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆறுமுகமும் பைரவியும் சென்னைக்கு போய்கிட்டு இருக்கும்போது கார் ரிப்பேர் ஆகிடுது. இப்போ ஆறுமுகம் நிறைய மெக்கானிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, எல்லாம் தூரமாக இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரி காரணம் சொன்னதுனால பைரவி இப்போ சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. சஞ்சய் தான் எப்போ எப்போன்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களா, உடனே ஒரு திட்டத்தை போடுறாங்க. இப்போ நான் மெக்கானிக்கை அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் சிந்து நான் கொடுத்த கேஸை வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன், ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் மன்னிப்பு கேட்டுறாங்க. அதனால் போலீஸ் வந்து இப்போ சிவா அவங்க எல்லாத்தையும் மறுபடியும் உள்ளே கூப்பிட்றாங்க. இப்போ சமாதானம் ஆகிட்டாங்க, இவங்க வந்து கேஸை வாபஸ் வாங்குறாங்க. இருந்தாலும் இதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்புறம் மகாவை நாங்கள் வந்து சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் போலீஸ் பிடிச்சி செம்மையாக மிரட்டினதுக்கப்புறம் எல்லாத்திட்டையும் கையெழுத்து வாங்கி அங்கேருந்து வெளியில் போக சொல்லிடுறாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தோம்னா இப்போ ஆறுமுகம் பைரவி தான் காட்டுறாங்க. இடையில இடையில இவங்களை காட்டி காமெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சிங்கன்னா, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதா இருக்கட்டும், மறுபடியும் மெக்கானிக்கு ஃபோன் பண்ணுறதா இருக்கட்டும், இப்படி இடையில இடையில அதை காட்டுறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் பார்த்தோம் அப்படின்னா அன்னபூர்ணி ரொம்பவுமே உருகி மன்னிப்புலாம் கேட்குறாங்க மகா கிட்ட. சிவாவும் பேசுகிறாரு. எசைக்கு அப்பப்போ சமயம் கிடைக்கும் போதெல்லாம் இதை சாதகமாக பயன்படுத்துறதுக்கு பா சந்தர்ப்பத்தை பயன்ப பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து காருக்கு போகிற நேரத்தில் மகா வந்து சிந்துவை மறுபடியும் ஒரு மிரட்டு மிரட்டுறாங்க, உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு. ஆனால் சிந்துக்கு தான் பாவம் ஒன்றுமே புரியல, நம்ம கேஸே கொடுக்கல, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கொண்டு வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆறுமுகம் பைரவியை காட்டுறாங்க. இப்போ ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு விளாண்டுட்டு இருக்காங்களா. இப்போ அதோட பார்த்தோம் அப்படின்னா இங்கே அதாவது இங்கே வீட்டுக்கு வாசலில் வந்து கார் நிற்கிது, எல்லாரும் இறங்கி வீட்டுக்குள்ளார வராங்க. ஆனால் மகா மட்டும் அப்படியே வாசல்லே நின்றுக்கிட்டு இப்போ சொல்கிறாங்க, நான் இந்த வீட்டுக்குள்ளார வரமாட்டேன், எனக்கு மரியாதை இல்லாத வீட்டுக்குள்ளார இனிமேல் நான் வரமாட்டேன், நாங்கள் வேறு வீட்டுக்கு போயிடுறோம், சிவா நீ வா, நம்ம பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வேறு வீட்டுக்கு போயிடலாம், சுயமரியாதை இல்லாமல் இருந்துட்டேன், உங்கள் அப்பாவால் தான் நான் இந்த மாதிரி இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷனலாகவும் ஆக்ரோஷமாகவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. எசைக்கு உடனே பார்த்தோம்னா வயிற்றுல புளியை கரைக்க ஆரம்பிச்சிருது. எல்லா சொத்தையும் நம்ம காயத்ரியை கல்யாணம் பண்ணி இந்த ஆட்டை போடலான்னு பார்த்தா திடீர்னு அக்கா இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்களே, என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் காதுகிட்ட போய் பேசுகிறாங்க. இருந்தாலும் மகாவை பற்றி சொல்லவா வேணும், இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பயங்கரமாக பேசுகிறாங்க. அன்னபூர்ணி கையெடுத்துலாம் கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. இருந்தாலும் மகா வந்து நான் பட்ட அவமானம் சும்மா போச்சா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் நம்மளை சமாதானப்படுத்துறதுக்காக இங்கே ஆறுமுகத்தையும் பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகத்தையும் இங்கே பைரவியும் காட்டுறாங்க. அவங்க மெக்கானிக் வந்து இதை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட பார்த்தா எப்படி நான் சென்னைக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம தான் ப்ரொமோவிலே பார்த்துட்டோம்ல, ஏன்னா பார்த்தா இவங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் சஞ்சய் வருவார்ல. இப்போ மறுபடியும் இங்கே வீட்டை காட்டுறாங்க. வீட்டுக்கிட்ட பார்த்தோம் அப்படின்னாக்கா மகா வந்து பிடிவாதமாக வாசல்லே உட்காந்துட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சிவா எல்லாரும் சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க, அவங்க சமாதானம் ஆகல. சரி எப்படியாவது மன்னிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி அன்னபூர்ணி பேசும்போது கடைசியில் பார்த்தோம்னா மகா திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பட்ட அவமானம் எனக்கு போகணும் அப்படின்னாக்கா என் காலில் சிந்து உளுந்து மன்னிப்பு கேட்கணும், அப்போ தான் நான் மன்னிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் அப்படியே அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக சிந்து காலெல்லாம் உளுந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு மூமெண்ட்டை தான் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் கால் பின்னாடி என்னத்தால் இதெல்லாம் நடந்துச்சு, அதாவது ஐஸ்வர்யாவுக்கு எந்த அவமானமும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சிந்து இப்படிலாம் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும் போது இன்னுமே செம ஹைலைட்டாக எமோஷனலாக தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்க அப்படின்னு தான் நான் கெஸ் பண்ணுறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.